குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு? பரிகாரம் செய்வதற்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது. தட்சிணாமூர்த்தி என்பவர் யார், குரு பகவான் என்பவர் யார் என்பது பலருக்கு வேறுபாடு தெரிவதில்லை. இந்த தெய்வங்களை எப்படி வணங்குவது, அவர்களுக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம், அணிவிக்க வேண்டிய வஸ்திரம் என்ன, அவர்களுக்கிடையே உள்ள தனித்துவம் என்ன என்பதை இங்கு விரிவாக பார்ப்போம். நம்மில் பெரும்பாலானோர் தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒன்று என நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒருவர் ஞானகுரு, மற்றொருவர் நவகிரக குரு என்பது தெரிவதில்லை. இதன் காரணமாக கோவில்களில் வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வணங்குவதற்காக அல்லது பரிகாரம் செய்வதற்கு என நினைத்து தட்சிணாமூர்த்தி முன் தட்சிணாமூர்த்தி முன் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. அதே சமயம் உண்மையான குரு முன் உண்மையான குருவோட நவகிரகங்களின் குரு முன் வழிபடச் செல்பவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவாகவே உள்ளது. இதன் காரணமாக குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தட்சிணாமூர்த்தி முன் செய்து வருகின்றார்கள். இதுல குழப்பம் ஏன்? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம என்ற இந்த ஸ்லோகத்தில் குரு என்ற வார்த்தைக்கு குரு என்ற வார்த்தைக்கு தட்சிணாமூர்த்தி என்று அர்த்தம். ஆனால் குரு என குறிப்பிடப்படுவதால் குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்று என பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். அதே சமயம் ஆலங்குடியில் குரு பகவானுக்கு உரிய கோவிலும் பட்டமங்கலத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமியும் பிரபலம் அடைந்து இருப்பதால் இருவரும் ஒன்று என எண்ணத் தோன்றச் செய்துள்ளது. நவகிரகங்கள் என்பது இறைவன் இட்ட கட்டளையை கடமையை செய்யக்கூடிய ஒன்பது கோள்கள் ஆகும். அவற்றில் ஒருவர்தான் குரு பகவான் எனும் பிரகஸ்பதி. இரு தெய்வங்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்ன என்பதை இங்கு மீண்டும் பார்ப்போம். இந்த தட்சிணாமூர்த்தி என்பவர் யார், எப்படி இருப்பார்? சிவன் கோவிலில் தென்முகம் பார்த்து அருள்பாலிப்பவர் தான் தட்சிணாமூர்த்தி. இவர் எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்திருப்பார். தட்சிணாமூர்த்தி என்பவர் ஞானகுரு. அவருக்கு விருப்பமான நிறம் வெண்மை. அதனால் அவர் வெண்ணிற ஆடையில் அருள்பாலிப்பார். அதாவது ஸ்வேதாம் பாதரம் ஸ்வேதாம் பரதரம் ஸ்வேதம் என வேதத்தில் குறிப்பிடப்படுகிறது. அதாவது ஸ்வேதம் என்றால் வெண்மை என்று பொருள். இவர் சிவபெருமானின் ரூபம்.
சனகாதி முனிவர்களுக்கு வேத ஆகமத்தை உபதேசிக்கும் குருவின் உருவமாக தட்சிணாமூர்த்தி கல்லால மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கக்கூடியவர். இவரை ஞானகுரு அல்லது ஆதிகுரு என அழைக்கப்படுகிறார். ஞானம் வேண்டி தட்சிணாமூர்த்தி முன் நாம் தியானத்தில் அமர்ந்து வழிபடலாம். அதே சமயம் ஞானத்தை வேண்டுபவர்களுக்கு வியாழக்கிழமைதான் உகந்தது என்று இல்லை. அவரை எந்த கிழமையானாலும் அவருக்கு உகந்ததே. குரு என்பவர் யார், எப்படி இருப்பார், அதையும் பார்க்கலாமா? நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானோ வடக்கு திசை நோக்கி வீற்றிருப்பார். இவருக்கு உகந்த நிறம் மஞ்சள் நிறம். அதேபோல் அவருக்கு விருப்பமான நெய்வேத்தியம் கொண்டைக்கடலை. இவருக்கு மஞ்சள் வஸ்திரத்தை சாற்றுவதும் கொண்டைக்கடலை மாலை அணிவிப்பதும் உகந்தது. ஆனால் குரு என்பவர் இந்திரலோகத்தில் தேவர்களுக்கெல்லாம் குருவாக ஆலோசனை வழங்கக்கூடியவராக, அதாவது ஆசிரியர் பணியை செய்யக்கூடியவர் பிருகஸ்பதி எனும் குரு பகவான், அதாவது வியாழன் கோள். ஆசிரியர் தொழிலை செய்வதால் இவரை பொதுவாக குரு என அழைக்கப்படுகின்றார். இப்போதாவது ஞானத்தை வழங்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியும் வேறு, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குருவும் வேறு என்பதை உணருங்கள். அவர் அவருக்குரிய வழிபாடு பரிகார முறை வேறு என்பதை உணர்ந்து சரியான முறையில் வழிபடுவது அவசியமாகும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. ஆன்மீக ஜோதிட பொக்கிஷம் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் அனைவருக்கும் எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.